நீங்க இப்படி ஒரு பகுதியை பத்தி என்னைக்காச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ம்ஹும், கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது அழகா இருக்கும், ஏன் ரொம்பவே அழகா இருக்கும். ஆனா மக்கள் யாரும் அவளோட அழகை ரசிக்கிறது இல்ல. யார் அவ, என்ன அப்படிங்கிறத பத்தி முழு விவரமா அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்க நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நான் தான் செல்வா, terrify selva. அழகு இருக்க இடத்துல தாங்க ஆபத்து இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நம்மளும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த சம்பவம் நடந்தது மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம், கோக்கன்கிற கிராமத்துல நடந்தது தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் நடந்ததுங்க. அன்கித் அவரோட ஃபேமிலிய கூட்டிட்டு வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் ஹோலி பண்டிகை கொண்டாடுறதுக்கு போவாருங்க. அப்ப நடந்தது தாங்க இந்த அமானுஷ்ய திகிலூற்ற சம்பவம். அனிகேத் மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் கம்பெனில நல்ல ஒரு ஜாப்ல தாங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் ஹோலி பண்டிகை கொண்டாடுறதுக்கு அவரோட சொந்த கிராமமான கோக்கனுக்கு போவாருங்க. ஆனா இந்த டைம் அவரு போறதுக்கு உண்டான பாதைய வேற விதமா சூஸ் பண்ணிட்டாரு. அதாவது நெடுஞ்சாலை வழியா போகாம அடர்ந்த காடு அந்த வழியா போலான்னு அவர் சூஸ் பண்ணிட்டாருங்க. ஆனா அந்த காட்டுல ஒரு மர்மமான ஒரு மரம் இருக்குங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு சூனியக்காரி ஒரு பொம்பளையோட சாபத்துல தாங்க இவரும் விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விவரிச்சு சொல்றேன். அந்த சூனியக்காரி அங்க இருக்க ஒரு சிலர்களை பின்தொடர்ந்து வந்தாலோ இல்ல பார்த்தாலோ குறைந்தது கொஞ்ச நாட்களாச்சும் அவங்களுக்கு கஷ்டம் வரும். அதாவது உடல்நிலை சரியில்லாம போறது, அதுக்கப்புறம் ஏதாச்சும் சில பல விஷயங்கள் நடக்கிறது, தீய ஆக்டிவிட்டிஸ், அதுக்கப்புறம் அவங்க மரணிச்சு போறது கூட நடக்குங்க. ஆனா அன்கித்துக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. இருந்தாலும் அவங்க அம்மா இந்த வழியில போறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை எச்சரிச்சிருக்காங்க. இந்த காட்டுல ஒரு மூலையில அடர்ந்த ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல ஒரு சூனியக்காரியோட ஆவி இன்னமும் சுத்திட்டு இருக்கு, அந்த வழியா மட்டும் போகாத அனிகேத் அப்படி என்று சொன்னாங்க. ஆனா அனிகேத்துக்கு இதுங்க மேலாம் எந்த நம்பிக்கையுமே இல்லை, மூட நம்பிக்கையை நம்பாதவர் போல. ஆனா அதுக்கப்புறம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கே தெரியுது. அனிகேத் நல்ல விதமா காரை செலுத்திட்டு போயிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த மரத்துக்கு ஒரு நூறு மீட்டருக்கு முன்னால அவங்களோட காரு பிரேக் டவுன் ஆகி போயிருது. அதுக்கப்புறம் அது உள்ள இருந்து அனிகேத் வெளியே போய் பேர்னட்டை ஓபன் பண்ணி பாக்குறாரு, என்ன பிரச்சனை என்னங்கிறது. அவரால அந்த சில பிரச்சனைகளை சரி பண்ண முடியல. அதுக்குள்ளேயே காருக்குள்ள தூங்கிட்டு இருந்த அவங்க அம்மா எந்திரிச்சு வந்து ஒரே அழுகுரல்ல, அன்கித் ஏன் இங்க காரை நிறுத்தின, ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில கிராமவாசிகள் அந்த வழியா போறவங்க இங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் காரை சரி பண்ண வச்சுட்டு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் அவரோட வாழ்க்கையில திக் திக் திபுல் சம்பவமே உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அதற்கு அடுத்த மறுநாளே அனிகேத் அந்த கிராமவாசிகள்கிட்ட போயிட்டு அந்த மரத்துல அப்படி என்னதான் இருக்கு, அங்க என்னதான் நடந்துச்சு அப்படி சொல்லி கேட்கிறாரு. அவங்க சொன்னத பதிலை கேட்டு அனிகேத் ஆடியே போயிட்டாரு. கொலை நடங்கிற விதமா அந்த இடத்துல நடந்திருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சூனியக்கார பொம்பளை அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருந்திருக்கா. அவ கெட்ட சக்திங்களை ஏவி விடுறதும் அடுத்தவங்கள்ட்ட இருந்து காசை வாங்கிட்டு இருக்கிறவங்கள போட்டு தள்ளுறதுமா பண்ணிக்கிட்டு தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கா. இதை பார்த்த கிராமவாசிகள் ரொம்பவே கோபமாயி அந்த சூனியக்காரிய அடிச்சே கொன்னுட்டாங்க. அடிச்சு கொன்னுட்டதுக்கு அப்புறமும் அந்த சூனியக்காரியோட ஆவி இன்னும் ஆக்ரோஷம் ஆயிடுச்சு. இந்த கிராமத்தையே அழிக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிருச்சு. இதை தாங்கிக்க முடியாம அந்த கிராமவாசிகள் ஒரு நல்ல மாந்திரிகத்துல கை தேர்ந்த ஒரு பண்டிட்டை வர வைக்கிறாங்க. அவரு மாந்திரிகத்துல தலை சிறந்தவரு. அவரு என்ன பண்ணிட்டாரு, அந்த மரத்திலே தான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்க அந்த சூனியக்காரியோட மரத்திலே அவர் கட்டி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பகல் நேரத்துல விறகு பொறுக்கிறதுக்காக அந்த கிராமத்து வாசிகள் சில பேர் அந்த மரத்துக்கிட்ட போறது உண்டுங்க. அதுல யாரோ ஒன்று ரெண்டு பேர் தான் இந்த ஒரு கட்டை அவுத்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சூனியக்காரியோட ஆன்மா வெளியே வர ஆரம்பிச்சு எல்லாரையும் அது நினைச்ச மாதிரியே பழி தீர்க்க இறங்கிருச்சு. அந்த இடத்துல எப்ப போனாலுமே சில பல தேங்காய்கள், மிளகா, எலுமிச்சம்பழம், சில குங்குமம் எல்லாமே கிடக்குங்க. அதை பார்த்த மக்கள் சில பேர் அங்க போறதுக்கே பயப்படுவாங்க. ஒரு சில பேர் தைரியமானவங்க போவாங்க பகல் நேரம் அப்படிங்கிறதுனால. அன்னைக்கு அன்கித் மாட்டிக்கிட்டது அன்னைக்கும் அவரோட நெத்தியில குங்குமம் வந்துருச்சு. நிறைய தேங்காய் உடஞ்சு கிடந்ததை பார்த்துட்டு அவருக்கு சில சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு தலைவிரி கோலத்தோட ஒரு ஆன்மா அவரையே முறைச்சு பாக்குற மாதிரி பார்த்திருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு பார்க்கறதுக்கு அது வந்து டிசப்பியர் ஆயிருது. அதுக்கப்புறம் அது என்ன ஏதுங்கிறது அவருக்கும் தெரியாம போயிடுச்சு. அவங்க அம்மாட்டையும் சொன்னா பயந்துருவாங்கன்ட்டு அவரு அவங்க அம்மாட்ட சொல்றதையும் மறைச்சிட்டாரு. அதுக்கடுத்த மறுநாள் இரவு ஒரு மணி போல இருக்குங்க. அப்ப நடந்தது தாங்க திக் திக் திகிலூற்று சம்பவத்திலே மிகப்பெரிய இது. அன்னைக்கு நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தாருங்க. திடீர்னு யாரோ அவர் கழுத்தை நெரிக்கிற மாதிரி அவருக்கு கனவு வருதுங்க. ஆனா இது வந்து கனவு இல்ல, அந்த சூனியக்காரியோட ஆன்மா தான் இவர் இது மாதிரி பண்ணிருக்கு. அவரால எந்திரிச்சு கத்தவும் முடியல, எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் திடீர்னு அவரு கணபதி பாபா மோரியா அப்படின்னு சொல்லி அவருக்கு பிடிச்ச ஒரு பாட்டை பாட ஆரம்பிச்சோம். டக்குன்னு அந்த ஆவி அவரை விட்டு விலகி போயிருச்சுங்க. அந்த ஆவி இவர் என்னைக்கு சரியான சமயம் வரும், இவளை வந்து போட்டு தள்ளிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கு. அது இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்க சில பல மந்திரவாதிகளை வச்சு தாயத்து மாதிரி கட்டி விட்டாங்க. இருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அன்னைக்கு உடல் நலம் சரியில்லாம ஓரிரு வருடங்கள்லயே இறந்தும் போயிட்டாருங்க.
தேவையில்லாத வழியில போயிட்டு தேவையில்லாத மாட்டிக்கிட்டு இப்போ உயிரே விட்டுட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உங்க அப்பா அம்மா சொல்றதை கேட்டுட்டு அதுபடி அன்னைக்கு ஹைவேஸ்ல போயிருந்தாலே எதுவுமே ஆயிருந்திருக்காது. இவர் குறுக்கு வழியில போகணும்னு நினைச்சாரு, இப்படி ஆயிட்டாரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து வீடியோ பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு பூஸ்டப்பாகவே இருக்கும். ஓகே கைஸ், நான் உங்களிருந்து விடைபெறுவது terrify selva.